ரமலான் மாதத்தை முன்னிட்டு அமீரகம் முழுவதும் உள்ள சில்லறை விற்பனை நிறுவனங்களிலும் மால்களிலும் ஏராளமான தயாரிப்புகளுக்கு அதிரடி தள்ளுபடி சலுகைகள் அறிவித்திருப்பதால் குடியிருப்பாளர்கள் ஷாப்பிங் செய்ய பெரிதும் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இப்படியான சூழ்நிலையில் துபாய் அதன் சிறந்த ஆன்லைன் விற்பனையின் இரண்டாவது பதிப்பிற்கான தேதியை அறிவித்துள்ளது. Dubai festival and retail establishment ஏற்பாடு செய்துள்ள இந்த விற்பனையானது வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை என மூன்று நாட்களுக்கு நடைபெறும் என கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஷாப்பிங் செய்பவர்கள் சிறந்த விற்பனையில் பங்கேற்கும் ஆன்லைன் சில்லறை வர்த்தக பிராண்டுகளின் இணையதளத்தில் தொண்ணூத்தைந்து சதவீதம் வரை தள்ளுபடியை பெறலாம் என கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஷாப்பிங் செய்பவர்கள் இந்த சிறப்பு விற்பனையில் பங்கேற்கும் ஆன்லைன் சில்லறை வர்த்தக பிராண்டுகளின் இணையதளத்தில் தொண்ணூத்தைந்து சதவீதம் வரை தள்ளுபடியை பெறலாம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த மூன்று நாள் விற்பனை நிகழ்வில் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆன்லைன் சில்லறை விற்பனையாளர்கள் எலக்ட்ரானிக்ஸ், ஃபேஷன், ஆபரணங்கள், நகைகள், கடிகாரங்கள், வீடு, உடல் நலம், அழகு மற்றும் குழந்தைகளின் பிராண்டடுகளில் சலுகைகளை வழங்குவார்கள் என்றும், அதேபோன்று W W dot great online sale dot காமில் பதிவு செய்வதன் மூலம் இதை அணுகலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இணையதளத்தில் பதிவு செய்பவர்கள் டிராவில் நுழையும் வாய்ப்பை பெறுவார்கள் என்றும், அதில் மூன்று வெற்றியாளர்களுக்கு தலா பத்தாயிரம் திராம்ஸ் ரொக்க பரிசை பெறுவார்கள் என கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.